மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து சென்னை எழிலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு மையத்தில் முதலமைச்சர் MK Stalin ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, கூடுதல் விவரங்கள் என்ன?
தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் கடந்த 2 நாட்கள் முன்பாக மிக கனமழை பெய்ததால் பல்வேறு இடங்களில் மழைநீர் பாதிக்கப்பட்டு வெள்ளமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் புகுந்தது. இதனால் பல்வேறு இடங்களில் மழைநீர் புகுந்ததால் மக்கள் பாதிப்படைந்தனர். இதைத் தொடர்ந்து தமிழக அரசு விரைந்து அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளது. தற்போது முதலமைச்சர் அவர்கள் பேரிடர் மேலாண்மை அந்த மையத்திற்கு வந்துள்ளார். அங்கு வந்து தலைமைச் செயலாளர் அவர்கள் சிவதாஸ் மீனா அவர்கள் தற்போது தமிழக அரசு எடுத்து வரும் நிவாரணம் மற்றும் பாதுகாப்பு பணிகள் குறித்து முதலமைச்சருக்கு தெளிவாக விளக்கி வருகிறார். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் என்ன மாதிரியான மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, எங்கெல்லாம் அதிகமாக மழை பெய்துள்ளது என்பது குறித்தெல்லாம் வீடியோ அதாவது தெளிவாக விளக்கத்தை அளித்து வருகிறார். குறிப்பாக பார்த்தீர்களானால் தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் பெரும் பாதிப்பு அடைந்திருக்கிறது. பல்வேறு இடங்களில் குறிப்பாக 33 இடங்களில் அதி கனமழை பெய்து 32 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பதிவாகியுள்ளது என்பது குறித்து முதலமைச்சருக்கு வரைபடங்கள் மூலம் விளக்கி வருகிறார். அந்த காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்து வருகிறோம். இதைத் தொடர்ந்து முக்கிய அமைச்சர்கள் அனைவரையும் மீட்பு பணிகளில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பது குறித்தும் தலைமைச் செயலாளர் அவர்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு தெளிவாக விளக்கி வருகிறார். அது மட்டுமல்லாமல் சிறப்பு பேருந்துகள் மற்றும் எந்த மாதிரியான நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, ராணுவம் மூலம் எந்த மாதிரியான ஹெலிகாப்டர் மூலம் எவ்வளவு இடத்திற்கெல்லாம் வந்து உணவுப் பொட்டகங்கள் மற்றும் அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பது குறித்து தெளிவான விளக்கத்தை முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்து வருகிறார். மீட்பு பணிகள் எந்த மாதிரியான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதையும் வந்து விளக்கி வருகிறார். ஏற்கனவே பார்த்திருக்கிறீர்கள் என்றால் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் மூத்த அமைச்சர் அனைவரும் அந்த நிவாரண பணிகளை மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு அனுப்புவதற்கும் நிவாரண பணிகளை மேற்கொள்வதற்கும் அனுப்ப வைக்கப்பட்டுள்ளது. அந்த பணிகள் எந்த அளவுக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பது குறித்தும் வந்து முதலமைச்சரிடம் அந்த தலைமைச் செயலாளர் அவர்கள் தற்போது விளக்கி வருகிறார். அந்த காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே 2 நாட்களாக அதாவது வெள்ளம் அதிகமாக புகுந்த பகுதிகளில் எத்தனை நிவாரண முகாம்களில் மக்களை தங்க வைத்திருக்கிறார் என்பது குறித்தும், அது மட்டுமல்லாமல் எத்தனை பேர்கள் தற்போது உணவு வழங்கப்பட்டு வருகிறது, வெள்ள நீரை எப்படி அப்புறப்படுத்துவது, அந்த பணிகளை வந்து மேற்கொள்வது குறித்தும் வந்து தலைமைச் செயலாளர் விளக்கி வருகிறார். அந்த காட்சியை நாம் தற்போது பார்க்கிறோம்.